சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா வருமான வரித்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்குங்க. அதை பற்றி டீட்டெயில் தான் வந்து பார்க்க போகிறோம். சம்பளம்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கே நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து சார்ஜ் பண்ணல. இது வந்து தமிழகம் முழுவதும் இருக்க ஆண் பெண் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் அவங்க வந்து கேட்கல. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெஷர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்களுமே வந்து எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்க அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன போஸ்ட்டில் விட்டுருக்காங்க, எவ்வளோ வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பாருங்கள். Income Tax Appellate Tribunals, Ministry of Law and Justice, Government of இந்தியாவிலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட் அக்டோபரே வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க வந்து வெளிவிட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்ஸ் ஆஃப் the post, அதாவது என்னென்ன போஸ்ட்டில் விட்டுருக்காங்கன்னா ரெண்டு போஸ்ட்டில் வந்து விட்டுருக்காங்க. ஒன்று வந்து சீனியர் ப்ரைவேட் செக்ரட்டரி, இன்னொன்று வந்து ப்ரைவேட் செக்ரட்டரி. சீனியர் ப்ரைவேட் செக்ரட்டரியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் வேக்கன்சிஸும் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ரிசர்வேஷன் சைடுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ப்ரைவேட் செக்ரட்டரியில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்குமே வந்து சீனியர் சாரி ரிசர்வேஷன் சைடு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல் பே ஸ்கேல் பே வந்து பார்த்திங்கன்னா சீனியர் ப்ரைவேட் செக்ரட்டரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் வந்துருக்கு. அதே மாதிரி ப்ரைவேட் செக்ரட்டரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல சேலரி பேக்கேஜே வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டி அண்டு அதர் கண்டிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் ப்ரைவேட் செக்ரட்டரி ஆகட்டும் ப்ரைவேட் செக்ரட்டரி ஆகட்டும் ரெண்டுக்குமே காமனான குவாலிஃபிகேஷன் அண்ட் அதர் குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே காமனாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருக்கலாம், அதாவது டிகிரி முடித்தவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு அதோட வந்து உங்களுக்கு வந்து டைப்பிங் ஸ்கில்ஸ் வந்து இருக்கணும், அதாவது நீங்கள் வந்து இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. One twenty words per minute வந்து உங்களுக்கு வந்து டைப் பண்ண முடியணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுற நாலேஜ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லைக் வந்து பார்த்திங்கன்னா Microsoft Office, Excel, page marker இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஸ்கில்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த எலிஜிபிலிட்டியில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த போஸ்ட்டுக்கு இந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அதை தொடர்ந்து ஸ்கில் டெஸ்ட்டு, அதுலேயும் குவாலிஃபை ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாம் ஆகட்டும் ஸ்கில் டெஸ்ட்டு இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஸ்டேஷனில், அதாவது எட்டு சென்டரில் வந்து நடக்குது. அந்த எட்டு சென்டர் தான் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை கூட இருக்குது. நம்ம வந்து சென்னையில் கூட சென்டர் சூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த ரிட்டன் எக்ஸாம் ஆகட்டும் ஸ்கில் டெஸ்ட் ஆகட்டும் ரெண்டுமே வந்து அட்டன் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான சிலபஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாமில் பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு ரெண்டு இருக்குது. அதில் பேப்பர் ஒன் பார்த்திங்கன்னா ஜென்ரலில் வந்து நடக்கும். அது ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு வந்து நடக்கும். நீங்கள் வந்து எஸ்ஏ வந்து ரைட் பண்ணுற மாதிரி வந்துருக்கும் டூ ஃபிஃப்டி வேர்ட்ஸ்க்கு அண்ட் லெட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டிங்கு, ப்ரீசியஸ் ரைட்டிங்கு, கிராமர் இந்த மூணு இருந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேப்பர் டூ வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் அண்ட் ரீசனிங் வந்து இருக்கும். அதில் வந்து general knowledge, general studies, logical reasoning and current affairs எல்லாம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டு ஸ்கில் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு English short and English typing வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் இன்டர்வியூ அது வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிஸ்க்கும், ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஓபிசி அண்ட் இடபிள்யூஎஸ் கேட்டகரிஸ்க்கும், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேட்டகரிஸ்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும். அதை தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் நடக்கும். அதுவும் கிளியர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அதுக்கான டேட்டு வென்யூமே வந்து உங்களுக்கு வந்து லேட்டராக வந்து நோட்டிஃபை பண்ணுறதா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கான பீரியட் ஆஃப் ப்ரொபேஷன் ப்ரொபேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் வந்து பீரியட் ஆஃப் ப்ரொபேஷன் இருக்கும் from the date of joining the post அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு போட்டிங் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இந்தியாவில் எங்கே வேணாலும் உங்களுக்கு வந்து போஸ்டிங் இருக்கும். அதுவுமே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆஃப் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. முழுக்க முழுக்க ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா Application for the post of senior private secretary, private secretary, senior private secretary and private secretary both அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் கீழே பாருங்கள், strike without whichever is not applicable. அதாவது நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை விட்டுட்டு மித்ததை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து சீனியர் ப்ரைவேட் செக்ரட்டரிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மீதம் இருக்க இந்த ப்ரைவேட் செக்ரட்டரி, இந்த both senior private and private secretary இந்த போத்தையுமே நீங்கள் இப்படி வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடணும். அல்லது நீங்கள் வந்து ரெண்டுக்குமே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மேலே இருக்கிற இந்த ரெண்டையுமே நீங்கள் வந்து இப்படி ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடணும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணணும் ரீசெண்டாக எடுத்துருக்கிறத. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சிக்னேச்சர் போடணும், கிராஸாக போடணும்னு இருக்கிறாங்க. கிராஸ் ஆனால் பாதி வந்து ஃபோட்டோ மேலேயும் பாதி வந்து அப்ளிகேஷன் மேலேயும் வந்து இருக்கணும். அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபுல் நேம் வந்து கொடுக்கணும் இந்த பிளாக் லெட்டர்ஸில். நெக்ஸ்ட் வந்து father's and suspicious name strike off whichever is not applicable. அதாவது நீங்கள் வந்து மேரேஜ் ஆயிருந்தால் ஃபாதர்ஸ் அப்படிங்கிறத வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த சஸ்பிஷியஸ் நேம் வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நேம் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேட்டகரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து இப்போ நீங்கள் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். இல்லைன்னா நோன் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு உங்களோட nationality, gender, religion, date of birth. Next வந்து பார்த்திங்கன்னா age as on closing date வந்து இயரு, மந்த்து, டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது தெளிவாக வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் போஸ்டல் அட்ரஸ் வித் பின்கோடோட கொடுக்கணும். அதே மாதிரி பெர்மனெண்ட் அட்ரஸ் வித் பின்கோடோட வேலிட் இமெயில் ஐடி வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் உங்கள் மொபைல் நம்பர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுக்கணும். அந்த எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா tenth, twelfth, graduation, any other, அதாவது நேம் ஆஃப் எக்ஸாமினேஷனு, எந்த university, month and year of passing, எந்த சப்ஜெக்டில் முடிச்சிருக்கீங்க, உங்களோட பர்சன்டேஜ் என்ன. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் வந்து ஷார்ட் ஹேண்டடாக டைப்பிங்காக, அது மாதிரி நீ எந்த இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் பண்ணீங்க, உங்கள் ஸ்பீடு எவ்வளோ, அது மாதிரி வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா whether possess a working knowledge of computers, அதாவது கம்ப்யூட்டர்ஸில் ஒர்க்கிங் நாலேஜ் இருந்தால் எஸ்னா எஸ் கொடுக்கணும், நோனா நோ கொடுத்துடணும். Please tick whichever is applicable, அதாவது எஸ்னா எஸ், நோனா நோன்னு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா two choice of examination centre in order of preference, அதாவது மேலே ஒரு எட்டு சென்டர் வந்து கொடுத்தாங்களே அதில் வந்து ரெண்டு சாய்ஸ் வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பக்கமாக இருக்கிறது சென்னை, பெங்களூர், அதனால சென்னை பெங்களூர் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது பக்கமாக அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா detail of employment in chronological order, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. Name of educa organisation, post held, nature of duties, from to இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு லிஸ்ட் ஆஃப் என்க்ளோசர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டிக்ளரேஷன், கீழே வந்து பார்த்திங்கன்னா டேட்டு, பிளேஸு, இங்கே வந்து டேட்டு, உங்களோட டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் நீங்கள் வந்து சைன் பண்ணி சென்ட் பண்ணணும். ஸோ அப்படியே வந்து கீழே பார்த்தீங்கன்னா certificate to be given by the employer or cadre controlling authority of the applicant, அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு கேடர் கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனில் வந்து சைன் வாங்கணும். வித் சீலோட வந்து சைன் வாங்கி அந்த அப்ளிகேஷன் கார்டை வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து ஒரு என்வலப்குள்ளே வந்து போடணும். அந்த என்வலப்பில் வந்து பார்த்திங்கன்னா மேலே application for the post of அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ, அதாவது senior secretary senior private secretary போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். இல்லை ப்ரைவேட் செக்ரட்டரியா, இல்லை போத் ரெண்டுமே senior private secretary, private secretary both ரெண்டுக்குமே வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா அதை நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் மேலே வந்து இதே மாதிரி application for the post of அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட் நேமை வந்து நீங்கள் வந்து போட்டு தான் அந்த என்வலப் மேலே போட்டு தான் உள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷனை போட்டு அவங்க கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்கு, அதாவது இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை இந்த அட்ரஸ்க்கு வந்து அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து சென்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் அது மட்டும் இல்லை, அந்த அப்ளிகேஷன் கூட என்னென்னலாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களோட மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி கிராஜுவேஷன் டிகிரி, அதோட ப்ரூஃப், அதாவது எல்லாமே வந்து self attached copy. Self attached copies அப்படின்னா உங்களோட ஜெராக்ஸ் தான். ஜெராக்ஸை அவங்க கொடுத்துருக்கிற இதுகளோட ஜெராக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட அட்டாச் பண்ணி தான் நீங்கள் வந்து அவங்க கீழே கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். இதை வந்து பார்த்திங்கன்னா வித்தின் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ், அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பணும். அதாவது அந்த இந்த அப் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இந்த இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் வந்து இந்த அட்ரஸ்க்குள்ளே வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஏன்னா இதுக்கு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஸோ ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல பேக்கேஜில் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.